சாதனைகளை எடுத்துச் சொல்வதற்காக ஒரு கூட்டம் நடைபெறுகிறது. அதற்கான பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். நாளைய தினம் அகில பாரத பொதுச் செயலாளர் சந்தோஷ்ஜி அவர்களின் தலைமையில் இந்த கூட்டம் நடைபெறுகிறது. அதே போல தாமரை தீபம் என்ற ஒரு நிகழ்ச்சியும் நடைபெற இருக்கிறது. சாதனைகளை விளக்கி ஒவ்வொரு வீட்டிலும் தாமரை தீபம் ஏற்றுவதற்கான ஒரு நிகழ்ச்சியும் ஏற்பாடாகி இருக்கிறது. அது மட்டுமல்ல, பாராளுமன்ற தொகுதிகளை பல பிரிவுகளாக பிரித்து அந்தந்த கூட்டத்திற்கு மத்தியிலிருந்து முக்கிய தலைவர்கள் வருகிறார்கள். அந்த வகையில் மரியாதைக்குரிய நிதின் கட்கரி அவர்கள், மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள், மரியாதைக்குரிய ரவிசங்கர் பிரசாத் அவர்கள், மரியாதைக்குரிய யோகி ஆதித்யநாத் அவர்கள், இவர்களெல்லாம் வருகிறார்கள். அதற்கான கூட்டங்கள் அந்தந்த பகுதிகளில் ஏற்பாடாகி இருக்கிறது. இருபத்தி ஏழாம் தேதி வருவதைப் போலவே பிப்ரவரி பத்தாம் தேதியும் பத்தொன்பதாம் தேதியும் பிரதமர் அவர்கள் வருகிறார்கள். தமிழகத்தை பொறுத்த மட்டில் நேர்மறையான அரசியல் வர வேண்டும் என்று நினைக்கிறோம். நேற்றைய தினம் லயோலா கல்லூரியில் நடைபெற்ற அந்த கிராமிய கலை விழா, கிராமிய கலைஞர்கள் நிச்சயமாக ஊக்கப்படுத்தப்பட வேண்டும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அந்த பெயரில் மிக மோசமாக பெண்களையும் பிரதமரையும் தமிழ் கலாச்சாரத்தையும் இந்து கலாச்சாரத்தையும் மோசமாக சித்தரிக்கும் படங்களை வைத்து கண்காட்சி நடத்தியது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இன்று அந்த நிறுவனம் மன்னிப்பு கேட்டிருக்கிறார்கள். ஆனால் இது நடத்துவதற்கு யார் ஊக்கப்படுத்தினார்கள்? இதற்கு பின்புலமாக இருந்தவர்கள் யார்? பல அரசியல்வாதிகள் அந்த நிகழ்வுகளில் கலந்து கொண்டார்கள். அவர்கள் இதை போல இந்து மத உணர்வையும் குறிப்பாக பெண்களையும், இதில் நான் வன்மையாக கண்டிக்கக்கூடியது, ஏதோ இந்து மத துவேஷம் என்று எடுத்துக்கொண்டு பெண்களை மிக மோசமாக சித்தரிக்கும் உரிமையை இவர்களுக்கு யார் கொடுத்தார்கள்? இது முக ஒவ்வொரு பெண்ணும் தமிழகத்தில் சிந்திக்க வேண்டிய ஒன்று. வருங்காலத்துல எங்களுக்கும் அதே மாதிரி இடம் கொடுங்க, நாங்களும் கண்காட்சி வைக்கிறோம். ஆனா கண்காட்சியில் மற்றவர்களை புண்படுத்தும்படி வைப்பதும் மற்றவர்களை கேவலப்படுத்தும்படி வைப்பதும் எங்களது நோக்கம் அல்ல. இந்து மத சின்னத்தையும் கேவலப்படுத்தி இருக்கிறீர்கள், பெண்களையும் கேவலப்படுத்தி இருக்கிறீர்கள். இவ்வளவு மோசமாக ஏன் பார்த்தா தெரியலையா? அவர்கள் புண்படுவார்கள் என்று தெரியலையா? என்ன வக்கிர புத்தி! அதனால் இனிமேல் நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம். இப்படிப்பட்ட கண்காட்சிகளும் இந்து மதத்தையும் பெண்களையும் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மோடி அவர்களையும் ஏன் ஆர் எஸ் எஸ் இயக்கத்தை கூட அங்கே மிக மோசமாக சித்தரித்திருக்கிறார்கள். இதையெல்லாம் இனிமே பொறுத்து கொள்ளப் போவதில்லை. வேண்டுமென்றே மதச்சார்பின்மையாளர்கள் என்று ஒரு போர்வையை போத்திக் கொண்டு மதக்கலவரத்தை தூண்டுவதற்காகத்தான் இத்தகைய கண்காட்சிகள் எல்லாம் நடத்தப்படுகிறது. மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நாங்கள் மிக பெரிய ஆர்ப்பாட்டத்தை இளைஞரணி மூலம் நடத்துவதாக இருந்தது. இன்று மன்னிப்பு கேட்டிருக்கிறார்கள். ஆனால் இதை போல கண்காட்சிகள் வருவதற்கு யார் காரணம் என்பதை உணர்த்த வேண்டும், கண்டுபிடிக்க வேண்டும். அவர்கள் ஊக்கப்படுத்தப்படக்கூடாது என்பது எனது கருத்தாக இருக்கிறது. இன்றைய காலகட்டத்தில் தமிழகத்துல ஸ்டாலின் அவர்கள் எதற்கெடுத்தாலும் ஒரு கருத்து, ஒரு மறுப்பு, இயல்பா நடந்துகிட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே கூட அவர் ஏதோ ஒரு உள்நோக்கத்தோடு நடந்து கொண்டிருப்பதை போல முன்னிறுத்தி கொண்டிருக்கிறார். எல்லோரும் ஒரு கேள்வியை கேட்டாங்க. தமிழ்நாட்டுல சிலை திறப்பு, கலைஞரின் சிலை திறப்பு விழாவில் ராகுலை முன்னிறுத்தினீர்கள், அது உங்க நிகழ்ச்சின்னு சொல்றாரு. அதாவது என்ன சொல்றாருன்னா, இது எங்க நிகழ்ச்சி, தமிழ்நாட்டுல நடந்தது, அதனால நான் சொல்லலாம். அங்க நடந்தது வங்க தேசத்துல உள்ள நிகழ்ச்சி, அதுதாங்க உண்மையான கூட்டணி கட்சி தலைவர்கள் இருந்த கட்சி நிகழ்ச்சி. இது ஒண்ணும் அறிவாலயத்துக்கு தலைவர் யாருன்னு கேட்கல, இந்த நாட்டோட பிரதமர் யாருன்னு நீங்க முன்னிறுத்துறீங்க. நாட்டோட பிரதமர் நான் யாருன்னு முன்னிறுத்தும் பொழுது எப்பொழுது முன்னிறுத்தணும்? துணிவு இருந்தா, தைரியம் இருந்தா, தெம்பு இருந்தா எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களும் உட்கார்ந்து இருக்கிற இடத்துல நான் ஏற்கனவே ராகுலை முன்னிறுத்திட்டேன், அதனால நீங்கெல்லாம் ஒப்புக்கொள்ளணும்னு சொல்லணும். இப்ப என்ன சொல்றாரு, நான் சொன்னதுக்கு யாரும் மறுப்பு தெரிவிக்கலையா? நீங்க சொன்னதே அவங்களுக்கு ஞாபகம் இல்லைன்னு இல்ல, ஞாபகம் இல்லாத மாதிரி எல்லாரும் நடிப்பாங்க. ஏனென்றால் யாரும் ராகுலை ஏற்றுக்கொள்வதாக இல்லை. ஏற்றுக்கொண்டால் ராகுல் தான் பிரதமர் என்று சொன்னால் அந்த கூட்டத்திற்கு யாரும் வரப்போவதும் இல்லை. ஆக அப்படி இருக்கின்ற காலகட்டத்துல இன்னைக்கு அதை பற்றி சொல்கிறார். ஏதோ இங்க உள்ள கூட்டத்துல அறிவிப்பாராம், மற்ற மாநிலங்களில் உள்ள கூட்டத்துல அறிவிக்க மாட்டாராம். இதுதான் எதிர்கட்சிகளின் பிரச்சனை என்று நாங்கள் சொல்கிறோம். யாராலும் பிரதமர் வேட்பாளரை அறிவிக்க முடியாது. ஸ்டாலின் அறிவித்தாலும் அதை யாரும் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். இந்த ஒரு காரணத்திற்காக மட்டுமல்ல, நல்லாட்சி கொடுத்து கொண்டிருப்பதனால் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மோடி அவர்கள் தான் மறுபடியும் பிரதமர் வேட்பாளர், மறுபடியும் பிரதமர். அது மட்டுமல்ல, தமிழகத்துல புறக்கணிக்கப்படுகிறது புறக்கணிக்கப்படுகிறது என்ற ஒரு பொய்யான குற்றச்சாட்டை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். எய்ம்ஸுக்கு ஆயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய் முதலீட்டில் தமிழகத்தில் உள்ள சாமானியர்களும் நவீன சிகிச்சை பெற வேண்டும் என்று எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்ட வருகிறார். நேற்றைய தினம் நிர்மலா சீத் மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் மூவாயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய் முதலீட்டில் தமிழகத்திற்கு திருச்சியில டிஃபென்ஸ் காரிடர் ஆரம்பிச்சு விட்டு போயிருக்காங்க. இதே மாதிரி இன்னும் நான்கு மாவட்டத்திற்கு வருகிறது. அதன் மூலம் இரண்டரை லட்சம் தமிழர்கள் வேலை வாய்ப்பை பெறப்போகிறார்கள்.
இதெல்லாம் என்ன மத்திய அரசின் திட்டம் இல்லையா? நீங்க பத்து வருஷத்துல என்ன திட்டம் கொடுத்தீங்க? பதில் சொல்லுங்கள் என்பது எனது கருத்து. யார் மன்னிப்பு கோரினாலும் அதை ஏற்றுக்கொள்கிறோம். அந்த பெருந்தன்மை எங்களிடம் இருக்கிறது. ஆனால் சேரை வாஸ் வீசுவதற்கு என்ன காரணம்? இதை போல தொடர் நிகழ்வுகள் நடக்கிறது. இங்கே உள்ள அரசியல்வாதிகள் இதே போல வேறு ஒரு மதத்தை தவறாக சித்தரிந்தால் சித்தரித்திருந்தால் எத்தனை தலைவர்களிடமிருந்து கண்டன குரல் வந்திருக்கும். இந்த சித்திரங்கள் பெண்களையும் இந்து மதத்தையும் சகோதரிகளை, அதாவது முத்தலாக் நடைமுறையில் இருக்கிறது, அதை எதிர்த்தால் உடனே வாக்கு வங்கிக்காக அதை ஆதரிப்பார்கள். உங்கள் வீட்டு சகோதரியை திடீரென்று மூன்று முறை நீ வேண்டப்படாதவள் என்று சொல்லிட்டு வீட்டுக்கு அனுப்புனா போதுமா? ஒப்புக்கொள்வீர்களா? இதை ஒப்புக்கொள்ளாமல் சிறுபான்மை இன பெண்களாக இருந்தாலும் அவர்களின் உரிமை பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொல்லும் கட்சி பாஜக. அதே போல ஃபாதர் பிராங்கோ அவர் மீது பாலியல் குற்றச்சாட்டு சொன்னார்கள் என்பதற்காக அங்கே உள்ள கன்னியாஸ்திரிகளை அந்த தேவாலயத்திலிருந்து விலக்கி வைப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. எங்கே உங்களது கண்டன குரல்? அப்போ பெண்கள் என்றாலும் சிறுபான்மை பெண்கள் அவர்கள் உரிமை பறிக்கப்பட்டால் வாக்கு வங்கிக்காக இவர்கள் வாய்மூடி இருப்பார்கள். பாரதிய ஜனதா கட்சி இந்து மத பெண்களுக்காக இருக்கட்டும், கிறிஸ்தவ பெண்களாக இருக்கட்டும், இஸ்லாமிய பெண்களாக இருக்கட்டும், அவர்கள் உரிமையும் அவர்கள் வாழ்க்கையும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இந்த லயோலா கல்லூரியில அந்த சித்திரங்கள் எவ்வளவு கேவலமாக சித்தரிக்கப்பட்டிருப்பது, ஏன் ஒரு கண்டன குரல் கூட இங்கே உள்ள தலைவர்களிடம் வரவில்லை? ஒப்புக்கொள்கிறீர்களா? இதே சித்திரங்கள் வேறு விதமாக சித்தரிக்கப்பட்டிருந்தால் நீங்க என்ன செஞ்சிருப்பீங்க? வைக்கோல் ஆரம்பிச்சு ஸ்டாலின்ல இருந்து குதி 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 குதிச்சிருப்பீங்களா இல்லையா? அப்ப இந்து மதத்தை உதாசீனப்படுத்துவதும் துன்பப்படுத்துவதும் ரணப்படுத்துவதும் புண்படுத்துவதும் உங்களுக்கு ஏற்றுக்கொள்வதாக இருக்கிறதா? எதிர்கட்சியில உள்ள எல்லாத்தையும் நான் கேட்கிறேன், இந்த படங்கள் எல்லாம் ஒப்புதல் உடையதா? ஒப்புதல் உடையதா? ரத்தம் கொதிக்குது. நேத்து அந்த படத்தை வாட்ஸ்அப்ல பார்த்ததுல இருந்து எனக்கு அவ்வளவு உணர்வுகள் துடிக்கிறது. எப்படி வேணாலும் பெண்ணை நீங்க சித்தரிப்பீங்களா? அப்போ இந்து மதம் சார்ந்த சித்தரிப்பாக இருந்தால் நீங்க யாரும் வாய் திறக்க மாட்டாங்க. பெண்கள் இதை முதலில் சிந்திக்க வேண்டும். இந்து மதம் சார்ந்து அது யாகம் நடத்துறதா இருந்தாலும் சரி, எது நடத்துறதாலும் சரி, இந்து மத பழக்க வழக்கம் உடனே எல்லாட்டிருந்தும் கண்டன குரல் வரும். இதை வன்மையாக கண்டிக்கிறேன். உண்மையான மதச்சார்பின்மை யாளர்கள் தான் நாங்க தான் அதை சொல்றோம். என்னை பொறுத்த மட்டில் மத்திய அரசு பல நல்ல திட்டங்களை மாநிலத்திற்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. மாநில அரசு அதை ஏற்று மக்களுக்கான அந்த திட்டங்களை எடுத்து சென்று கொண்டிருக்கிறது. நேற்றைய முன்தினம் முன்னூற்றி இருபத்தி ஆறு கோடி ரூபாய்க்கு நல்ல திட்டங்களை மதுரையை நவீன நகரமாக்க வேண்டும் என்று ஆறு திட்டங்களை துணை முதலமைச்சர் அவர்கள் அடிக்கல் நாட்டியிருக்கிறார்கள். எல்லாமே மத்திய அரசின் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்திற்குட்பட்டது. அதனால நல்லதை செய்வதற்கு இணக்கமாக இருக்க வேண்டும் என்பது எனக்கு. திருநாவுக்கரசருக்கு நான் ஒண்ணு கேட்டுக்கிறேன், ஏன் அவங்க கட்சியில வேற மூத்த தலைவர்களே இல்லையாமா? அப்ப இதை சொல்லும் அந்த துணிச்சலும் இது எங்கிருந்து வருகிறது? ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்கள் மட்டும்தான் எங்க கட்சியில பிரதமராக இருக்க வேண்டும் என்று அவரே சொல்கிறார். ஏன் அவங்க கட்சியில இதை விட திறமையாளர்கள் இல்லையா? ஏன் கன்சிடர் கூட பண்ண முடியாத அளவுக்கு ராகுல் காந்தி அவ்வளவு உயர்ந்தவரா? இதைத்தான் நாங்கள் எதிர்க்கிறோம். அவர்கள் இளவரசர் இளவரசர்களுக்கு முடிசூட்டி கொண்டிருப்பார்கள். சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர்களை அவர்கள் சிந்திக்க மாட்டார்கள். மோடி அவர்கள் மிகச் சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர் என்பதை திருநாவுக்கரசருக்கு நான் கொஞ்சம் நினைவூட்டுகிறேன். இன்னைக்கு எல்லாத்தையும் மறந்துட்டார் பாவம். இளங்கோவன் கொஞ்ச நாள் சும்மா இருக்காரு, அதனால மறந்துருக்காருன்னு நினைக்கிறேன். இல்லை, சிறுபான்மை இனருக்கு உதவி செய்வதற்காகத்தான் அந்த நிறுவனங்களுக்கு அனுமதி வழங்கப்படுகிறது, பல சலுகைகளும் கொடுக்கப்படுகிறது. ஆனா அதை இவர்கள் பின்பற்றுகிறார்களா இல்லையா என்று சிறுபான்மை ஆணையமே கேட்கக்கூடாது என்று சொல்வது எப்படி சரியா இருக்கும்? மற்ற நிறுவனங்கள்லாம் கேட்க மாட்டாங்க. அதற்கென்றே அந்த நிறுவனங்கள் இயக்கப்பட்டு, அதற்கென்றே அந்த நிறுவனங்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டு, அதற்கென்றே அந்த நிறுவனங்களுக்கு பல சலுகைகள் அரசாங்கத்தால் கொடுக்கப்படுகிறது. ஆக அதற்கென்றே உள்ள நிறுவனங்கள் அதற்கான வழிமுறைகளை பின்பற்றுகிறார்களா என்று கேட்பது எப்படி நியாயம் இல்லாததாக இருக்கும் எனக்கு தெரியல. ஆக அரசாங்கம் சிறுபான்மை ஆணையம் கேட்பது சரி, ஏனென்றால் அதற்காகத்தான் அந்த பள்ளிகளும் கல்லூரிகளும் நடைபெறுகிறது என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது ஒரு கூட்டணி வார்த்தை பேச்சுவார்த்தை முடியாமலேயே இவங்களா கூட்டணியை போட்டுக்குவாங்க, அப்புறம் அவங்களா கூட்டணியை முறிச்சுக்குவாங்க, அவங்களா இடங்களை இடஒதுக்கீடை கொடுத்துக்குவாங்க, அப்புறம் அவங்களா இல்லைன்னு சொல்லிக்குவாங்க. இதெல்லாம் சுத்தி சுத்தி வருதுங்க. எங்களை பொறுத்த மட்டில் இன்னும் அதிகாரப்பூர்வமான பேச்சுவார்த்தை எங்கேயும் தொடங்கலை. ஏன் இவ்வளவு கவலைப்படுறாங்கன்னு எனக்கு தெரியல. நாங்க இன்னும் கூட்டணி அமைக்க அமைக்காதத போதே இவ்வளவு கவலைப்பட்டு சில பேர் அமைந்திடக்கூடாதேன்னு வருத்தத்துல சில பேர் பேசுறாங்க, சில பேர் அமைந்து விட்டதோ என்று சந்தேகத்துல பேசி கொண்டிருக்கிறார்கள். யாரும் எதை பத்தியும் கவலைப்பட வேணாம். நல்ல கூட்டணி அமையும். தமிழகத்தில் பாஜக வலுப்பெறும். தமிழகத்தில் பாஜகவும் அதன் கூட்டணியின் சார்பில் அதிக இடங்களை பெறும் கூட்டணியாக நாங்க தான் இருப்போம். நாற்பதுக்கு நாற்பது வாங்குற கூட்டணி எங்க கூட்டணி தான்.